வணக்கம். 2025 ஆனி மாத பலன்கள் மிதுனம் ராசிக்கு வந்து பார்க்கலாம். முதல்ல ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களை வந்து பார்த்துடலாங்க. ஜென்மத்தில் வந்து புதன், குரு, சூரியன் இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் இருக்கிறாங்க. 11வது இடத்துல சனியும் ராகு இருக்கிறாங்க. 2வது இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க. வேலை வாய்ப்புகள் வந்து கைகூடுங்க. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. மனைவியுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு வந்து குறைய ஆரம்பிக்கும். திருமண வாய்ப்புகள் வந்து கைகூடக்கூடிய மாதமாக தென்படுகிறது. வேலை இடத்துல வந்து அலைச்சல்கள் அதிகரிக்கும். கூட இருக்கிறவங்களால தொல்லைகள் வந்து உருவாகும். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு. கல்வியில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. வருமானத்தில் குறைவு இருக்காது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எடுத்தாங்கன்னா அதில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு மன தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். மனத்தில் இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் சிந்தித்து வந்து செயல்பட வேண்டும். அலைச்சல்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய மாதமாக காணப்படுகிறது. பதவி உயர்வு வந்து இவங்க இடம் மாற்றம் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா பணிபுரிந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இந்த மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பாக பிரிவினை நடந்து பூர்வீக சொத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. ஆரோக்கியம் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக தகப்பனாரோட கருத்து வேறுபாடுகள் வந்து வரும். தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. படிப்பு சம்பந்தமாக வெளிநாடுகளுக்கு வந்து செல்கிறவங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக இது காணப்படுகிறது. பரிகாரம் ஆஞ்சநேயருங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிமலை சார்த்தி வெற்றி இலை மாலை வாங்கி சார்த்தி வழிபட வேண்டும். பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இது ரெண்டும் வந்து ஆக சிறந்த பரிகாரம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் ஆனி மாத பலன்கள் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறோங்க.